நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரேமா ஜேசி டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். இந்த February மாதம் 1ஆம் தேதி இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தாமே இந்த நாளிலே இந்த வாக்குத்தத்த ஆராதனையிலே கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் அவர் ஆசீர்வதிக்கும்படி அவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கப் போகிறோம். முதலாவதாக ஆண்டவருடைய வாக்குத்தத்த வார்த்தைகளை கேட்கும் முன்பு அவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இவ்வளவு நேரமும் நாங்கள் பாடினோம், ஜெபித்தோம், ஆராதனை செய்தோம். நீர் கேட்டுக்கொண்டே இருந்தீரப்பா. இப்பொழுது நாங்கள் அமைதலாய் இருக்க போகிறோம். நீர் எங்களோடு கூட பேசப் போகிறீர். தகப்பனே, உங்களுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்திற்கு ஏற்புடையதாய் அமையட்டும். தொடர்ந்து உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே நாம் வாக்குத்தத்தமாய் ஒரு வசனத்தை எடுத்து அந்த வசனத்தை தியானித்து இந்த மாதம் முழுவதும் அந்த வசனத்திற்குரிய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வை நாம் துவக்கப் போகிறோம். எண்ணாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது, எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் சாபத்திற்குள்ளே நடத்த விரும்பவில்லை, ஆசீர்வாதங்களுக்குள்ளே நடத்த விரும்புகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய மனதிலே நல்ல மனமகிழ்ச்சியை தர விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் வேதனையோடும் வருத்தத்தோடும் வியாதியோடும் வியாகுலத்தோடும் பாவத்தோடும் போராடி கொண்டிருக்க அவர் நம்மை உருவாக்கவில்லை.
அவர் நம்மை மனமகிழ்ச்சி உள்ளவர்களாய் உருவாக்கினார். ஒரு முதுமொழி தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, படைத்தான் படைப்பெல்லாம் மனுஷனுக்காக, மனுஷனை படைத்தான் தனக்காக என்று. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவருடைய சொந்த சாயலின்படி, அவருடைய சொந்த உருவத்தின்படி ஒரு மனிதனை உண்டாக்குவோமாக என்று அவர் நம்மை உண்டாக்கினார். அவருக்கு நாம் தேவை. அவர் இந்த பூமியிலே மனிதர்களை ஏன் உருவாக்கி வைத்தார் அவரை போல என்றால், பிள்ளைகள் என்ற ஸ்தானத்திலே நாம் இருக்க வேண்டும். அவர் தகப்பன் என்கிற ஸ்தானத்திலே அவர் இறங்கி வந்து நம்மோடு அவர் பேச வேண்டும், நாம் அவரோடு பேச வேண்டும். நம்முடைய ஐக்கியத்துக்காக, நம்முடைய அன்புக்காக அவர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். தோட்டத்திலே ஆதி மனிதனாக ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி அவர்களோடு பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர் அங்கு அவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசி கொண்டிருந்தார். ஆதாம் ஆண்டவரை நேருக்கு நேர் பார்த்தான். ஆதாமும் ஏவாளும் தாங்கள் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கம் அறியாதிருந்தார்கள். ஆண்டவரோடு நல்ல ஐக்கியம் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் தன் சொந்த பிள்ளைகளைப் போல ஆதாமையும் ஏவாளையும் நேசித்தார். ஒரு நாள் ஆண்டவர் தோட்டத்துக்குள்ளே வந்தபோது மனமகிழ்ச்சியாய் ஓடி வர வேண்டிய ஆதாமையும் ஏவாளையும் காணவில்லை. ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அவருக்கு தெரியும், என் தவறு செய்து விட்டான், பாவம் செய்து விட்டான், நான் கொடுத்த கட்டளையை மீறி விட்டான், ஆகவே பயந்து போய் ஒளிந்து தெரியும். அது அவன் வாயால் சொல்லணும் என்று ஆண்டவர் கேட்டார். ஆதாம், நீ எங்கே பார்க்கிறாய்? தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டதினாலே நான் பயந்து போய், நாங்கள் ரெண்டு பேரும் நிர்வாணிகளாய் இருப்பதினால் விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னது யார்? புசிக்கக்கூடாது என்று நான் சொன்ன கனியை புசித்தாயோ என்று கேட்டார். ஆமாண்டவரே என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆமாண்டவரே என்று அவன் ஒத்திருக்க வேண்டும். ஆனால் அவன் சொன்னான் ஆண்டவரிடத்தில், நீர் எனக்கு துணையாய் தந்த இந்த பெண் தான் எனக்கு கொடுத்தாள், அவள் தான் என்னை வஞ்சித்தாள் என்று பழியை தன் மனைவி மேலேயே தூக்கி போடுகிறார். ஏவாளை பார்த்து, நீ ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். அவளும் இந்த தப்பை, தான் செய்த அந்த தவறை சத்ருவாகிய சாத்தான் மேலே சுமத்தி, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று சொன்னாள்.
தோட்டத்தை விட்டு அவர்கள் விரட்டப்பட்டார்கள். ஆதாம், நீ இதை செய்தபடியினால் நீ நெற்றி வியர்வை நிலத்தில் விழுந்து பாடுபட்டுத்தான் நீ சாப்பிட வேண்டும். நீ நெற்றி வியர்வை நிலத்தில் விழுந்து கஷ்டப்பாடுபட்டு விவசாயம் பண்ணினாலும் நிலம் தன் முழு பலனை உனக்கு கொடுக்காது, அது முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைப்பிக்கும் என்று சொன்னார். வேதனையோடு தோட்டத்தை விட்டு அவர்களை அனுப்பினார். தேவ சமூகத்தை விட்டு, தேவ பிரசன்னத்தை விட்டு முற்றிலுமாய் தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டான் ஆதாம் ஏவாள். நாடோடியாய் அலைந்தார்கள். சமாதானம் இல்லை, அதன் பிறகு சந்தோஷம் இல்லை. ஆதாமும் ஏவாளுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள். மூத்தவன் காயின், அடுத்தவன் ஆபேல். காயின் ஆபேலை கொலை செய்தான். கடவுள் படைத்த முதல் குடும்பத்திலே முதல் கொலை நடந்தது. இரத்தப்பழி, ஒரு விதமான பயம். கடவுளின் பிரசன்னத்தை விட்டே மக்கள் விலகி போனார்கள். அவர்கள் செய்த அக்கிரமங்களினால் ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய இடைவெளி உண்டானது. இன்றைக்கும் ஆண்டவரை விட்டு தூரம் போய், ஆண்டவரை அறியாமல், ஆண்டவருடைய அன்பை விளங்கிக் கொள்ள முடியாமல் உலகம் முழுவதும் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமைதல் இல்லை. யாரெல்லாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து அவருடைய பிள்ளைகளாய் மறுபடியும் பிறக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருடைய அந்த ஐக்கியத்தை மறுபடியும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த ஐக்கியத்தை பெறாதவர்கள் உலகம் முழுவதும் அவருடைய பிள்ளைகள் தான். நாம தான் வேற வேற மதம், வேற வேற கடவுள்னு பிரிஞ்சிருக்கோமே ஒழிய, ஆண்டவருடைய பார்வையில் அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள். ஒரு நாளும் அவர் நம்மை அழ வைக்க விரும்புகிற தேவன் கிடையாது. பிலேயாம் சொல்றாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இந்த உலகத்தில் எந்த மதத்தை சேர்ந்தவர்களோ, எந்த இனத்தை சேர்ந்தவர்களோ, எந்த மொழி இனத்தை சேர்ந்தவர்களோ, எந்த நிறத்தை சேர்ந்தவர்களோ, கடவுளை நோக்கி அப்பான்னு கூப்பிட்டா, கடவுளே என்னை ஆசீர்வதியும் என்று ஒரு மனிதன் அபயமிடும் பொழுது, உலக பிரகாரமாய் அவன் யாராய் இருந்தாலும் ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய ஆசீர்வாதங்களிலே நாம் நிலைத்திருந்து அவருடைய பிள்ளைகளாய் நாம் கீழ்ப்படிந்து ஆதாம் ஏவாள் செய்த பாவத்திலிருந்து ஆண்டவரிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்று அவருடைய சொந்த பிள்ளைகளாய் அவரோடு ஐக்கியம் கொள்ளுகிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் வாழ வேண்டுமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். நீங்களும் நானும் இஸ்ரவேலர்களாய் வாழ்கிறோமோ? இஸ்ரவேலர்கள் எத்தன்மை உள்ளவர்கள்? இஸ்ரவேலர்களை ஏன் அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்றால், இஸ்ரவேலர்கள் என்று ஆண்டவருடைய வேதம் பைபிள் நமக்கு எதை சொல்லுகிறது? ரெண்டு காரியங்கள். இஸ்ரவேலர்கள் தங்கள் வாழ்வை கடவுளுக்காக அர்ப்பணித்தவர்கள். 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரமான இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருப்பீர்கள். அப்படி நாம் இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உங்களை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். உங்களை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். ஏனென்றால் நீங்கள் அவருடைய புண்ணியங்களை, அவருடைய நல்ல காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்லுகிறவர்கள் நீங்கள். நீங்களோ உங்களை அந்தகாரமான இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்கள். முதலாவது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை முதலாவது நாம் உணர்ந்து கொள்வோம், ஒத்துக்கொள்வோம். அவ்விதமான இருளான வாழ்க்கையிலிருந்து நம்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் அவர் இந்த உலகத்தில் நம்மை போல பிறந்து அவர் ஊழியத்திற்கு வரும்பொழுது பைபிள் சொல்லுகிறது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் உரைக்கப்பட்ட வார்த்தை அப்பொழுது நிறைவேறியது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய இருண்ட வாழ்க்கையிலிருந்து, நம்முடைய சுயநலமான வாழ்க்கையிலிருந்து நாம் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே கடந்து வர வேண்டும். இருளிலிருந்து வெளிச்சத்தை தேடி ஆண்டவருக்குள்ளாக நாம் முதலாவது வர வேண்டும். வந்த பிறகு அவருடைய புண்ணியங்களை, அவர் நமக்கு செய்த நன்மைகளை மற்ற இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம் அறிவிக்கிறவர்களாய் மாறிப்போகிறோம். நம்மை அவர் இஸ்ரவேல் என்று அழைக்கிறார். இஸ்ரவேலர்கள் ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேலர்கள் ஆண்டவருடைய புண்ணியங்களை மற்ற அறியாதவர்களுக்கு அறிவிக்கிறவர்கள். அடுத்து அதே 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை பாருங்கள். ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்துகிற ஆசாரிய கூட்டம்தான் இஸ்ரவேலர்கள். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஆவிக்குரிய பலிகளை செலுத்த வேண்டும். அது என்ன ஆவிக்குரிய பலிகள்? நிறைய பலிகள் நமக்கு தெரியும். ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, அவரை ஆராதிக்கிறது, இதெல்லாம் நமக்கு தெரியும் ஏற்கனவே. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும் ஆசாரிய கூட்டம் என்றால் மற்ற மக்களுக்காக தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற பழக்கம் உள்ளவர்கள். அதை ஆண்டவர் அதிகமாய் விரும்புகிறார். ஆசாரியத்துவ ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்ததே ஜனங்களுக்கும் தெய்வத்திற்கும் இடையிலே இவன் நின்று ஜனங்களுடைய பாவங்களுக்காக நாள்தோறும் பலிகளை செலுத்துகிறவன் ஆசாரியன். நீங்களும் நானும் கூட இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மற்ற இருளில் இருக்கிற ஜனங்களுக்காக தேவ சமூகத்திலே மன்றாடி நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும்.
மன்றாடி நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ரெண்டு காரியம்தான். இந்த ரெண்டு காரியத்தை இந்த மாதம் முழுவதும் நாம் செய்வோம். இந்த பிப்ரவரி மாதம் ஆண்டவர் நம் கைகளிலே முழுமையாய் இந்த மாதத்தை இன்று தருகிறார். இன்றைக்கு இந்த மாதத்திலே, இன்றைக்கு இந்த முழு மாதத்தையும் கைகளிலே பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணாய் செலவழிக்காதிருங்கள். மற்ற மக்களுக்காக தேவ சமூகத்திலே ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள். உங்களுக்காக அல்லது நம்முடைய சொந்த குடும்பத்துக்காக, நம்முடைய தேவைகளுக்காய் மட்டும் ஜெபிக்கிற அந்த சுயநல வட்டத்திலிருந்து வெளியே வருவோம். கண்களை ஏறெடுத்து பாருங்கள். வயல் நிலம் விளைந்து அறுவடைக்கு தயாராய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே மற்ற மக்களுக்காக அவருடைய பாவங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த மாதம் 28 நாள் நமக்கு அதுதான் வேலை. தேவ சமூகத்திலே கண்ணீரோடு இந்த மாதம் முழுவதும் மற்றவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். மாத்திரமல்ல, முடிந்தவரை இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த நன்மைகளை, புண்ணியங்களை மற்றவர்களுக்கு, நம்முடன் வேலை பார்க்கிறவர்களுக்கு, நாம் எதேச்சையாய் சந்திக்கிறவர்களுக்கு, பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸில், நம்ம சொல்லுகிற இடங்களிலெல்லாம் பார்க்கிற மக்களுக்கு இயேசுவை அறிவிக்கிறவர்களாய் இந்த மாதம் நம்ம மாறப்போகிறோம். இந்த 28 நாளிலே எத்தனை பேருக்கு ஆண்டவரை அறிவித்திருக்கிறோம், எத்தனை பேருக்கு ஆண்டவரை அறிமுகம் செய்திருக்கிறோம், எத்தனை மக்களுக்காக நாம் ஜெபித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கடவுளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த முதல் நாளிலே, இந்த வாக்குத்தத்த ஆராதனையிலே ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த பிப்ரவரி மாதம் ஆண்டவரே, இந்த முதல் தேதியிலே ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த ஆராதனையிலே ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கும்படியாய் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்க வந்தோம். எங்களுக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை, வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்தீரப்பா. இந்த பிப்ரவரி மாதம் முதல் நாள் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று எங்களோடு நீர் திட்டமாய் தெளிவாய் பேசி இருக்கிறீர். இந்த மாதம் முழுவதும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. இந்த மாதத்தில் ஒரு நாளை கூட நாங்கள் வேஸ்டாய் வீணாய் கழித்து விடாதபடி உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் நடந்து இந்த வாக்குத்தத்தத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். Thank you Jesus. ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்காய் ஜெபிக்க, மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்லுகிற பிள்ளையாய் எங்களை முழுவதுமாய் மாற்றும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.